தேர்தலுக்கு நான் நிக்க இருக்கிறேன், இங்க களத்துல இருக்கிறோம் நாம் தமிழரோடு. ரெண்டாயிரத்தி பதினாறுல வாக்கு எண்ணிக்கைக்கு போயிருக்கிற போது நான் போக முடியல, வேற வேலை இருந்து பிள்ளைங்க உள்ள போயிருந்தாங்க, வெளியே இருந்தோம். அப்பெல்லாம் பாதியிலே பிள்ளைங்க வெளியே வந்துட்டாங்க. என்னடா முழுசா எழுதிட்டு வர வேண்டாமா, சிரமப்பட்டு பேப்பர்லாம் தயாரிச்சு கொடுத்தோம்னா ஓடி இருந்தீங்க, சும்மா இருக்கிற அவங்க முந்நூறு இருநூறு முட்டாங்கிறாங்க இங்க நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க ஒரு ஒரு என்னடா கேவலமா இருக்கு, இவங்க பக்கத்துல ஊருக்காரனா இருக்கானா, இவங்க பார்த்து நம்மளை பார்த்து சிரிக்காம அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருந்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல ஓரளவுக்கு சராசரியா முப்பது நாற்பது அப்படின்னு ஏதோ கொஞ்சம் நாங்களும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மூணு டிஜிட் நூறு அப்படிங்கிற ஒரு சதத்தை ஒவ்வொரு வாக்கு சாவடியிலும் கொஞ்சம் கொஞ்சமா தொட ஆரம்பிச்சு ஏதோ ஒரு மூணு இடத்துல நாலு இடத்துல அப்படின்லாம் தொட்டிருந்தோம். இந்த ரெண்டாயிரத்தி இந்த பதினாலு இருபத்தி நாலாவது தேர்தல் தான் நிறைய வாக்குச்சாவடிகள்ல நூறு வாக்குகளுக்கு மேல, நூறு வாக்குச்சாவடியில நூறு வாக்குக்கு மேல, அந்த நூறுக்கு நூறோட நிக்கிறதுல அது இருநூறுக்கும் மேலாக முன்னூறுக்கும் மேலாக நானூறுக்கும் மேலாக தொடக்கூடிய அளவுக்கு naam tamilar katchi இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுத்திருக்குது. அதற்கு காரணமான மக்களுக்கு நன்றி சொல்வதற்கு தான் இந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஏன்னா உண்மையிலே ஒரு கர்வமா ஒரு மகிழ்ச்சியா இருக்குது. ஏன்னா அண்ணன் முத்துக்குமார் சொன்னது போல, தம்பி கருப்புசாமி பேசுனது போல, naam tamilar katchi எல்லாம் ஒரு கட்சியா, இதெல்லாம் எங்கப்பா வரப்போகுது, சும்மா தனிச்சு நிக்கனா சொல்லுவாங்க, எத்தனை நாளைக்கு நின்றுவாங்க. இந்தா ஒரு ஒரு லட்சம் நாலு லட்சம் ஓட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரே ஒரு சதவீத வாக்கு, அடுத்த தேர்தல இவங்க நிப்பாட்டுறதுக்கே ஆள் இருக்காது, அப்படி நின்னாலும் கட்சி மாறிடுவாங்க. உண்மையிலே வரலாற்றுல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஒருவேளை தெரிஞ்சிருக்கலாம் தெரியுதான்னு சொல்றேன், இதுவரைக்கும் காசு கொடுத்து விலை கொடுத்து வாங்க முடியாத வேட்பாளர் இருக்கிற கட்சி ஒரு கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுல naam tamilar katchi மட்டும். நிறுத்தப்பட்ட வேட்பாளரை அசைச்சு கூட பார்க்க முடியாது. நீங்க என்ன காசு, அதுக்கு அதுக்கு பேர் கோடியா இருக்கலாம், லட்சமா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், இங்க ஒண்ணுமே தராமலும் இருக்கலாம். ஆனாலும் வேட்பாளர் எவன்டையும் காசு வாங்கிட்டு விலை போய் வேற கட்சிக்கலாம் இல்ல, வாபஸ் கூட வாங்கிட்டு போக மாட்டான், அப்படியே நின்றுகிட்டே இருப்பான். அவன்கிட்ட இருக்கிறதுக்கு வீடு இருக்காது, செலவழிக்கிறதுக்கு பணம் இருக்காது. அவன்கிட்ட போய் சொல்லுவாங்க ரெண்டு சென்ட்.